ப்ரோ இல்லை ப்ரோ கேசி கேசி பழச்சிமரா ப்ரோ

அட்வகேட் ரிஜிஸ்டர்ன்றது சார் மெட வார வந்து போறாங்க. வார வந்து போறாங்க. அவங்களே வாமாட்டோம். ஏ அக்யூஸ்ட்டா வந்து வரதுக்கு போறாங்க. 3-4 அக்லிஸ்ட் 1000 ரெப்ரசன் பண்ணுவாங்க. அது 1000 ஆகும். அட்லீஸ்ட் 1000 அட்வகேட் பிரெப்பரேஷன் பண்ணிட்டு யாராவது மேக்கிங் உட்கார்ந்துறோம். நீங்க தான் பாத்துக்க. அசே இதா? பாத்துச்சு. ஓகே. ஓகே தேங்க்ஸ். திரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை விமான நிலையத்தில் கடந்த ஜூலை மாதம் நடந்த பொழுது ஜெயலலிதா அம்மா அவர்களால் நான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவன் என்கிற வகையில் கருத்து தெரிவித்திருந்தார் தெருவில் போகிறவங்க என்று ஒரு பெரிய பாராட்டு பத்திரத்தையும் கொடுத்தார் கட்சியை விட்டு ஜெயலலிதா அம்மாவால் நான் நீர்க்க நீக்கப்பட்டவன் என்பதை இது முதல் முறை அல்ல இதற்கு முன்பும் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஒரு வழக்கில் ஒரு அஃபிடவிட்டில் அவர் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்திருந்தார் அது குறித்து சென்னையில் ஒரு அவதூறு வழக்கு நான் தாக்கல் செய்திருந்தேன் அதை விசாரித்த உயர்நீதிமன்றம் அவர் இதில் தவறு செய்திருக்கிறார் அதை கீழமை நீதிமன்றம் விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவையும் அவர்கள் வழங்கியிருந்தார்கள் அன்றைக்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்படி ஜெயலலிதா அம்மாவால் நான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய ஆதாரத்தை தாக்கல் செய்யுங்கள் என்று அவரிடத்தில் மூன்று வாய்தாக்கள் அவருக்கு வந்து டைம் கொடுத்தாங்க இறுதியாக அப்படி எந்த விதமான ஆவணங்களும் எங்களிடத்தில் இல்லை யாரோ சொன்னாங்க பேச்சுவார்க்கில் தெரியப்பட்டது என்கிற கருத்தை தான் அவர்கள் சொன்னாங்க அப்போ அதனால் அவர் மீது குற்ற வழக்கு நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது உச்ச நீதிமன்றத்தில் அவர் நீதிமன்றங்களில் ஃபைல் பண்ணுற அஃபிடவிட்டில் கூறியிருக்கிற அவதூறுக்காக தண்டிக்கப்பட வேண்டுமா என்கிற ஒரு கொஷின் ஆஃப் லா எழுப்பி அது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது அப்படி அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுதே அப்படி பேசுவது குற்றச்செயல் என்பது தெரிந்ததற்கு பிறகே அவர் வேண்டுமென்றே மீண்டும் என்னை அவதூறு படுத்த வேண்டும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதாக கோவை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த ஒருங்கிணைப்பு குழு குறித்த கேள்விக்கு அதுபோல் அவர் பதில் சொல்லியிருக்கிறார் அது குறித்த வழக்கை கோவை ஜெயம் ஒன் நீதிமன்றத்தில் நான் தாக்கல் செய்திருந்தேன் அது பலகட்ட விசாரணைகளுக்கு பிறகு இன்றைக்கு பதினஞ்சு ஏப்ரல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆஜராக வேண்டும் என்று அவருக்கு சமன் கொடுக்கப்பட்டு இருந்தது சட்டமன்றம் நடைபெறுகிற காரணத்தினாலோ என்னவோ இன்றைக்கு அவர் இங்கே வரலை அவரது வழக்கறிஞர்கள் இன்றைக்கு அவர் சார்பாக வக்காலத்து ஃபைல் பண்ணியிருக்காங்க நிச்சயமாக அடுத்தடுத்த வாய்தாக்கள் இது வந்து நடைபெறும் அவருக்கு இதில் உரிய தண்டனை வழங்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்ன சொல்ல இன்னும் டேட்டு தெரியல